உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இன்னைக்கு விஜய் அவர்கள் செயல் வீரர் கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு இல்லையா? ஸோ இதுல என்ன சொல்ல வருகிறார், என்னதான் இதுல வந்து புதுசா மக்களுக்கான ஒரு அரசியல் எப்படியாக அடுத்த கட்ட நகர்வு, இவர் கூட்டணி அமைக்க போறாரா இல்ல வந்து தனித்தே நிற்க போகிறாரா? இதுல இப்போ ஒரு அழுத்தம் இருக்கு, ஜனநாயகம் அழுத்தம், அப்புறம் சிபிஐ அழுத்தம்லாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் வந்துட்டு யதார்த்தமா நடக்கக்கூடிய விடயம். அது ஒரு அரசியல் களத்துல வந்ததுனால இன்னைக்கு அது பெரும் பேசும் பொருளா இருக்குது. அது சாதாரணமா சிபிஐ எல்லாம் அவங்க தான் எதிர்பார்த்தாங்க, சிபிஐ வேணும் கேட்டது விஜய் அவர்கள் தான். ஜனநாயகங்கிறது அது தரச்சான்று சார்ந்தது, அவர் வந்துட்டு கோர்ட்டுக்கு போனது அவங்க தான். ஸோ இப்படியாகனா அது இழுபறியா இருக்குது. இதனாலேயே வந்துட்டு ஒரு அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது அரசியல்னால அப்படி இருக்குது. ஸோ அப்படியாக நம்ம பார்க்கல. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படியான அழுத்தத்துல பேசுறேன்னு நினைக்கிறீங்களா, நமக்கு அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஓபன் பண்றாரு. அடுத்து அந்த கூட்டத்துல பல விடயங்கள் வந்துட்டு அவர் சுட்டி காட்டின விடயங்கள்ல ஒரு குட்டி ஸ்டோரி, ஸோ அது அவருடைய ஸ்டைல் இல்லையா, அது கூட சொல்லியிருக்கிறாரு. சரி, அந்த ஸ்டோரி மூலமா என்ன சொல்ற வர்றாரு, இப்ப அவர் அரசியல் பயணம் எப்படியாக அமைக்க இருக்குது, அவருடைய அரசியல் பயணத்தை எப்படியாக அமைய இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப என்டிஏ கூட்டணி அது வந்துட்டு ஒரு மாதிரி செட்டில் ஆகிட்டு இன்னைக்கு அது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு கூட்டணி அன்னைக்கு அமைஞ்சிருக்காங்க இல்லையா? எடப்பாடி அவர்களும் தினகரன் அவர்களுக்கும் ஒரு வித நெருக்கம் உருவாகி, சரி அவர்கள் தான் நெருக்கமாயிருச்சு. ஏற்கனவே வந்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு வார் ஓடிச்சு, அவர்கள் எப்படி இது பண்ண போறாங்க அப்படின்னா, சோ இப்ப இந்த மூன்று பேருக்குள்ள தான். ஏன்னா இப்ப அன்புமணி அவர்களுக்கோ இல்ல வேற ஜான் பாண்டியன் அவர்களுக்கோ இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு பெரிய அளவிற்கு வந்துட்டு அந்த ஒரு சலசலப்பு இல்லை, அவர்கள் எப்போதுமே செட்டில் ஆனவங்க. ஆனா இந்த மூன்று பேருக்குள்ள தானே ஒரு சலசலப்பு, எடப்பாடி டு தினகரன், எடப்பாடி டு அண்ணாமலை இப்படி தானே இருந்துச்சு. அப்ப இவர்களுக்குள்ள எப்படி செட்டில் ஆக போகுது அப்படிங்கிற போது எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல நம்பிக்கையோட இப்ப மூன்று பேரும் வந்துட்டு அந்த ஒரு கோர்ட்டுக்குள்ள சோ இணக்கமா மாறிட்டாங்க. இப்ப அவர்களை சார்ந்தவர்கள், அவர்களை இப்ப ஃபாலோ பண்ண கூடியவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே அரசியல்னா இதுதான், பழைய கதையை பேசி வெற்றியை நம்மளே தடுத்துடக்கூடாது, ஸோ திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது மட்டுமே நம்மளோட குறிக்கோளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு விதமா செட்டில் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து அப்படியே எதிர் திசைக்கு போனோம்னா அங்க என்னையா நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அங்க ஒரு வித குழப்பம். என்ன குழப்பம்? அதாவது காங்கிரஸ் அவர்கள் சீட்டு அதிகம் வேணுங்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்குள்ள அங்கே ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்குது. அவர்கள் எதுவும் தவெக பக்கம் போவதற்கான ஆசை, ஏன்னா ஏன் ஆசைன்னா தொண்டர்களுக்கு பொதுவாக இருக்குது. அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தேசிய கட்சி ஆட்சி செய்த கட்சி வேற, நம்மளோட கட்சியை வளர்ப்பதற்கு இங்கே அடித்தளம் இல்லாம நம்ம இன்னமும் வந்துட்டு கூட்டணி பேரத்துல இருந்துகிட்டு இருக்கோமே, ஏன் நம்ம வந்துட்டு அடிமையாவே இருக்கணும், நம்ம வெளியில வந்துருவோம், இப்ப இருக்கக்கூடிய தவெக கூட கூட்டணி வச்சுக்கிருவோம், நம்ம வந்து வெளியே வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு இருக்குது.
மலருமா மலருமான்ட்டு எல்லாரும் கேட்டதுல நோட்டா கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு என்டிஏ கூட்டணி ஒண்ணு அமைச்சு அவர்கள் இன்னைக்கு பேசும் பொருளா மாறி வளர்ந்து நிக்கிறாங்க. நம்ம இங்க ஆட்சி செய்தவர்கள் காமராஜர் ஆட்சியை கொடுத்த ஒரு கட்சி, சோ நம்ம இன்னமும் இப்படி இருக்கிறோமேங்கிற ஒரு வருத்தம் தொண்டர்களுக்கு இருக்கும் இல்லையா? அவர்கள் எதிர்பார்ப்பது. ஆனா தலைமை என்ன முடிவு எடுக்க போகுது? ஏன்னா அவங்க வந்துட்டு சீட்டு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்ட்டு அந்த பேரம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு கிளிக் ஆகலைன்னா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்ட்டு இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா திடீர்னு விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு சலசலப்பு. விடுதலை சிறுத்தை கட்சி தான் வந்துட்டு அண்ணன் திருமாவளவன் வந்துட்டு திமுகவுடைய முக்கியமான ஒரு பிரச்சார பீரங்கியா இருக்கக்கூடியவர். அவருக்கு என்ன அப்படின்னா அங்கேதான் அந்த பாமக ரெண்டா உடஞ்சிச்சு இல்லையா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அடுத்து ராமதாஸ் அவர்கள். அன்புமணிக்கு அவருக்கு தான் கட்சி அவர் கையில இருக்குது. இப்ப ராமதாஸ் அணி இருக்கு இல்லையா, அவர் என்ன முடிவெடுக்க போறார் அப்படின்ட்டு. இப்ப அவர் வந்துட்டு என்டிஏ பக்கம் வரலாம், என்டிஏ பக்கம் வரணும்னு எதிர்பார்க்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா திமுக பக்கம் அவர் போவதற்கான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்பட்டதும் இப்ப விடுதலை சிறுத்தைக்கு ஒரு வித கலக்கம். அவர்கள் இருக்கிற இடத்துல நம்ம எப்படி இருக்கிறது? இதுல அண்ணன் திருமாவளவன் சொல்றாரா இல்லையோ, அந்த வன்னியரசு போன்றவர்கள்லாம் உடைச்சு விட்டாங்க. பாஜக இருக்கும் இடத்திலும் பாமக இருக்கும் இடத்திலையும் விசிகா இருக்காது அப்படிங்கிறத சொல்லி, ஏன்னா வேணா கேளுங்களே,
மதவாத பாஜகவோடும் சாதியவாத பாமகவோடும் கூட்டணி இல்லை, ஒட்டு உறவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
பாமக பிஜேபி இருக்கிற கூட்டணி நாங்கள் இல்லை சொன்னாரா சொல்லலையா? தளபதி ஸ்டாலினுக்கு வந்து வெற்றி வீரன் திருமாவளவன் வேண்டுமா, இல்ல வந்து தோத்து போன ஐயா வேணுமா? இல்லங்க, நாங்க வந்து பிஜேபி சேர்க்க போறோம், இல்ல பாமகவை சேர்க்க போறோம்னா நாங்க சலாம் அலைக்கும்.
இப்படியாக சொல்லிட்டாங்க. இப்ப அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்ல போறான்னு தெரியல. சோ இதுல எப்படி கூட்டணிக்குள்ள வந்துட்டு எப்படி ஜெல்லாக போறாங்கன்னு தெரியல. சோ இது ஒரு பெரிய ஒரு குழப்பத்துல இருக்கு. ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. இந்த விடயம் நடந்துகிட்டு இருந்தா கமலஹாசன் அவர்கள் ஒரு போடு போட்டுட்டாரு, நாங்கள் இரட்டை இலக்க எண்ணில தான் நாங்க தேர்தலில் நிற்போம் அப்படின்ட்டாரு. இப்ப திமுகவுக்கு ஒரே தலைவலி. என்னையா இது, ஆளாளுக்கு நேத்து வந்தவெல்லாம் வந்துட்டு சீட்டு அதிகம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களே, ஆகா பல்ல புடுங்கின பாம்பு மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு ஒரே குழப்பத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. என்னங்க கமலஹாசனுக்கு ஏன்னா உதயசூரியன் சின்னத்துல தானே போட்டி போட போறாரு, அவர் எதுக்கு ரெட்டை இலக்க என்ன சீட்டு கேட்கிறாரு அப்படின்னா, எங்களுக்கு டார்ச் லைட்டு கொடுத்துட்டாங்கல்ல, எங்க சின்னத்தை எப்படி நாங்க வந்துட்டு பிரபலப்படுத்துறது, அப்ப எங்களுக்கும் ரெட்டை இலக்க சீட்டு வேணும்ல, ஒருவேளை 2 சீட்டு கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். இப்ப அவர் வந்துட்டு கேட்கறதுனால அப்ப விசிகாவும் காங்கிரஸ் விட்டுருவாங்களா, கம்யூனிஸ்ட் விட்டுருவாங்களா? சோ அப்ப இங்க இந்த ஒரு விடயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுலதான் விஜய் பக்கம் வந்தோம்னா இப்ப திமுகவில் காங்கிரசுக்கும் விசிகாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு சிக்கல்ல, ஆனா விஜய் அவர்களுடைய பேச்சிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, தனித்து தான் அவர் நிக்க போறாரு அப்படிங்கறதான் அதுல இருந்து அவர் பேச்சுல இருந்து நமக்கு புரியுது. ஏன்னா பெரிய அளவிற்கு கூட்டணி அமைவதற்கான ஒரு விடயம் அங்கே இல்லை, அமையல, பேச்சுவார்த்தையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அதை வெளிப்படையா அவர் பேசவே வரல. அப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவர்களுக்கு மாற்று விடயம் வந்துட்டு பாஜக இந்த அதிமுக இருக்கிறதுனால அவர்கள் யாரும் இங்க வர முடியாது இல்லையா? அப்ப அவர்களுக்கு மாற்று தவெக தான். சோ தாவேகாவிற்கு அங்க ஏதாவது சிக்கல்னா தவெக பக்கம் போயிடலாம்ங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க போல இருக்கு. ஆனா இன்றைய தினம் விஜய் அவர்களோட பேச்சிலிருந்து நமக்கு பெரிய அளவிற்கு அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், இது மட்டும்தான் இங்க நோக்கமா இருந்துச்சே தவிர அரசியலாக வந்து அங்க பார்ப்பதற்கு ஒண்ணுமே இல்லை. எப்போதும் பேசக்கூடிய தூய சக்தி, ஊழலாட்சி இப்படிங்கிற ஒரு விடயத்தை தான் இங்க சுட்டி காட்டியிருந்தாரு. மற்றபடி ஒன்றும் பெரிய அளவிற்கு அங்க இல்லை, நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா நம்ம எதிர்பார்ப்பு என்னன்னா, விஜய் அவர்கள் இப்பதான் வந்திருக்கிறாரு, அவரை விமர்சனம் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவர் இனிமேல் தான் அவர் எப்படியான அப்படிங்கிறது தெரியும், மக்களிடத்தில் எப்படி போய் சேர போறார். மேடையில பேசுறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், கூட்டம் போடுறது மேடையில பேசுனா ஒரு பக்கம் இருந்தாலும், இவர் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு தனக்கான அடையாளமா எடுக்க முயற்சிக்கிறதுனால அப்ப எம்ஜிஆர் அவர்கள் அவர் எப்படி இருந்தாருன்னு பார்க்கணும். அவர் மக்களோட மக்கள், அன்னைக்கு சினிமாங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிம்பமா இருந்திருக்கும். இன்னைக்கு பல மீடியாக்கள் இருக்குது, அன்னைக்கு சினிமாங்கிறது அது மட்டும்தான். ஸோ அந்த சினிமால இருந்து ஒருத்தர் ஒரு சின்ன நடிகர் வந்தா கூட அந்த அளவுக்கு பார்க்கக்கூடிய விடயத்துல உச்சமா இருந்த எம்ஜிஆர் அவர்கள் களத்துல வந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருந்துமே அவர் களத்தில் மக்களோடு மக்களா அவங்களோட வந்து பேசி அவங்கள கை கொடுத்து, ஸோ எங்க பகுதிக்கெல்லாம் வந்துட்டு திருவிடான பகுதிக்கெல்லாம் வந்திருக்காரு. எங்க அம்மா கூட சொல்லுவாங்க, ஸோ திருவிடானைக்கு வந்தாரு, நான் அவர் பக்கத்துல இருந்து அவரை பார்த்தேன். இன்னைக்கு பெருமையா பேசுவாங்க, பக்கத்துல இருந்து நான் அவரை பார்த்தேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவிற்கு அவர் வந்துட்டு ஒவ்வொரு மக்களையும் வந்துட்டு நேரடியா சந்திக்கிறது, ஏதோ மேடையில இருந்து பேசிட்டு போறதுங்கிறதுல வந்து நேரடியா சந்திக்கிறது, மேடை பேச்சு. அங்க வந்தது மேடை பேச்சுக்கு அவர் வரல, அப்ப மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ அப்படியான மக்களோடு மக்களா சந்திக்கிறது, ஒரு மக்கள் பிரச்சனைகள் வந்து குரல் கொடுப்பது, ஸோ இதெல்லாம் வந்துட்டு பெரிய அழுத்தமா வந்துட்டு அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறதான். அப்ப மக்களுடைய நாடி துடிப்பை அவர் நன்கு அறிந்த ஒரு நபரா இருந்ததுனால அந்த விடயம் விஜய் அவர்கள், ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய கிரெடிட் அவர் எடுக்க நினைக்கிறதுனால விஜய் அவர்கள் எப்படியாக மக்களை நேரடியாக சந்திக்க போகிறார், பிரச்சார யுக்தி எப்படி அமைக்க போகிறார், இல்ல மேடையில மட்டும் பேசிட்டு ஒரு கைத்தட்டல் வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு நபரா மட்டும் இருக்க போறாரா இப்படிங்கிற விடயம் இருக்கு இல்லையா? ஏன்னா சாதாரண பொதுவா இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு மாற்றம் வந்துடான்னு இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்கள் ஓகே, ஆனா என்ன பண்ண போறாரு, வந்துட்டாரு பேசுறாரு, ஆனா அவர் என்ன பண்ண போறார், அவர் எப்படி அதை வந்துட்டு மக்களை சந்திக்க போறார், இது எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இது யதார்த்தம் தானே. சோ அப்ப அந்த யதார்த்த நிலைக்கு விஜய் அவர்கள் எப்படி அடாப்ட் ஆறாங்கிறத பொறுத்து தான் அரசியல் எப்படி இருக்க போகுதுங்கிறது இருக்குது. இதுல குட்டி ஸ்டோரின்னு சொன்னாரு பாத்தீங்களா?
உண்மையா நடந்த ஒரு கதை ஒண்ணு சொல்றேன்.
சொந்த நாட்டையே ஒரு கூட்டம் அபகரிக்குது. சொந்த நாட்டிலேயே இருக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுது. சோ வேற வழி இல்லாம அந்த நாட்டை விட்டே வெளியே போய் வேற ஒரு இடத்துக்கு போய் காடு மலை அப்படி இப்படின்னு சுத்தி மறைஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. என்னடா இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு தன்னோட நட்பு சக்திங்க கிட்ட பேசி ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு அதிரடியா ஒரு போரை நடத்தி அந்த நாட்டையே திருப்ப மீட்டு எடுத்தது யார் தெரியுமா? நம்ம கொள்கை தலைவர்களை ஒருத்தரான ராணி வேலு நாச்சியார் அவர்கள் தான். அவங்களுக்கு அந்த நட்பு சக்தியா கூட இருந்து உழைச்சது சின்ன மருது, பெரிய மருது, சையது கார்கின்னு சொல்லிட்டு அந்த 3 பேரும் தான். ஆங்கிலேயர் படை, ஆற்காட்டு படை மாதிரி அந்த 2 பெரும் படையை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு அந்த நாட்டையை திருப்பி மீட்டு எடுத்தது வேலு நாச்சியார். அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர் படை, ஆற்காட்டு படை மாதிரி இன்னைக்கு என்னென்ன படை இருக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால அந்த 2 படை மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை படை வந்தாலும் எதிர்த்து நின்னு ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல தலைமையும் இத்தனை சக்திகள் என் கூட இருக்கும் போது, இத்தனை சின்ன மருது, இத்தனை பெரிய மருது, இத்தனை சையது கார்கிகள் என் கூட இருக்கும் போது.
இதுல வந்துட்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்தியிருக்கார், அவ்வளவுதான். ஸோ இதுல பெருசா நம்ம பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. களம் மாறும். இன்றைய தினத்துக்கான இந்த அரசியல் நிலவரம் இதுதான். ஸோ நாளைய தினம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்வதற்கு தேமுதிக என்ன முடிவெடுக்க போறாங்க, ஓபிஎஸ் என்ன நிலைப்பாடு இருக்க போறாங்க, ராமதாஸ் அவர்கள் எந்த பக்கம் வரப்போகிறார், இப்படியான பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் அரசியல் மாற்றத்திற்கான ஒரு யுக்தி தான். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி உறவுகளே.